வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு gudimangalam நாலு ரோடுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 750 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதை உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி அகலம் வருங்க. பஞ்சாயத்து எட்டேரிங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு pap வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. தடத்தோட அகலம் வந்து இது தடங்க. இந்த பென்சிங்க்கும் அந்த பென்சிங்க்கும் வந்துருங்க. ஒரு 40 அடி அகலம் வருங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு ஏதாச்சும் தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகுங்க இந்த பூமிங்க. ஏன்னா இங்கேருந்து மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. நீங்கள் உள்ளே வர்றதுக்கான வழியும் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான வழித்தடம் இருக்கிறனால வந்து உங்களுக்கு வண்டியெல்லாம் வந்து போகிறதுக்கு வந்து ஏதுவாக இருக்குங்க. இந்த பூமியில் கிணறு கிடையாதுங்க. நம்ம கிணறு வெட்டினாலும் போர் போடலும் நல்லா தண்ணி ஆகுங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வைங்க ஏக்கரை 70 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. லேஅவுட் போட்ட சைட்லாம் பார்த்தீங்கன்னா சென்டு வந்து 4000 ரூபா 5 ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. வாஸ்துப்படி பூமி வந்துருக்குதுங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் செய்யக்கூடிய பகுதிங்க ஃபுல்லாகவேங்க. மொத்த ஏரியா வந்துங்க 2 ஏக்கராங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் உங்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கராங்க. ரேட்டு வந்து ஏக்கர் 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.